வரவேண்டும் வரவேண்டும். வணக்கம்
வணக்கம்மா.
வணக்கம் வாழ்வு தரும் என்பார்கள், வணக்கம் இணக்கம் தரும் என்பார்கள்.
ஆமாம். ஆமாம்மா.
அப்படி ஆண்டோர் உரைத்த வாக்கியத்திற்கு இணங்க
இணங்க
உனக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம்.
ஆகட்டும்மா.
என்ன ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, வயதிலே சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் மரியாதை என்பது மனிதருக்கு முக்கியம்.
ஆண் பிள்ளை. ஆமாம். ஆமாம்மா, மரியாதை முக்கியம்.
என்ன? ஆமா, போனால் வராதது எது?
ஆமாம். ஒயின் ஷாப் தாம்மா.
இதோட பன்னெண்டு மணிக்கு தாம்மா.
நாமா பண்ணுவேன்.
ஏன்னா
என்னம்மா
அட என்னடா ஒண்ணு பேசுறதுடா, போயும் போயும் அந்த.
பத்து மணி சாத்துறாங்க, விடிகாலம் பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்கம்மா மதியம்.
ஆனா நல்ல பேச்சே பேச மாட்டீங்களா?
என்னம்மா?
ஏண்டா ஒயின் ஷாப்பு தான், அதை தான் எடுத்து வரான் முன்ன.
ஆ
இப்ப சொல்றதே தவறு இல்ல, அது இல்லாத இடங்களே கிடையாது.
ஆ தவறு இல்லம்மா,
அது இல்லைன்னா உலகமே இல்லாத நிலைமையா போடுவாங்க.
கிடையாதும்மா. அதுதாம்மா சொன்னா.
அது இருக்கக்கூடாது, அது போல போகக்கூடாது.
ஆ ஏம்மா?
ஏன் சொன்ன போனால் வராதது எது அப்படின்னு சொன்னா அது தெரியுதா தெரியலையா?
ஆ தெரியலம்மா.
தெரியல.
ஆ
இரண்டு அர்த்தங்கள் இருக்கிறது. அது போனால் வராதது உயிர் ஒன்று, இன்னும் ஒன்று என்ன தெரியுமா?
எப்படிம்மா? உயிர் ஒன்று. என்னம்மா?
மானாபிமானம்.
மானாபிமானம்.
ஒரு மனிதன்
ஏமா இதெல்லாம் எந்த கடையில விக்குதா?
ஆ
ஓ மளிகை கல் விக்குது, மளிகை கல் விக்குதுடா, வாங்க மளிகை கடையில.
அது கேள்றா, எந்த கடையில விக்குது?
எந்த கடையில விக்குதான்? கடையில விக்குது மரியாதை.
ஆ
என்னம்மா?
உன்ன மாதிரி பிள்ளைங்க நிறைய பேர் சொல்லுவாங்க,
ஆ
நானே
நான் வீட்டுக்கு போனா எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு மரியாதை கொடுக்கல.
ஆ
மரியாதை எங்கிருந்து வருது?
எங்கம்மா?
சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி கடையில விக்குது.
ஆ
தாம் நடந்து கொள்ளும் விதத்தில் தான் மரியாதை கிடைப்பது.
ஆமா.
ஏன் நான் நல்லா தான் நடக்கிறேன். நான் என்ன இப்படியே நடக்கிறேன்?
என்னம்மா?
புரியுதா? அப்படி கிடையாது.
ஆ
நல்ல பெயர் எடுக்க வேண்டும். ஒரு பூமியிலே பிள்ளையாக பிறந்தால் அது சொல்லையாக இருக்கப்படாது.
நல்ல பெயர். ஆமாம்.
நல்ல பிள்ளையாக பெயர் எடுக்க வேண்டும்.
பெயர் எடுக்க வேண்டும்,
நாடு போற்றும் நல்லவராக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்,
உலகம் போற்றும் உத்தமராக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
புரியுதா?
ஆமாம்மா.
என்ன மாதிரி என்ன மாதிரி
ஆமா.
அப்படின்னு சொன்னா ஒண்ணு மாதிரி அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் மானாபிமானத்தை இழந்தோமையானால்
என்ன மாதிரி? ஆமா.
ஆமாம்.
சுடலை என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே கொண்டு போய் எரிக்கும் வரை
ஆ
ஆ
அது மாறவே மாறாது.
மாறாது.
கரெக்டுமா.
எப்படி
ஒன்றரை புல் வார்த்தை நல்ல
ஐ வார்த்தை.
நீ சொல்லுவிய?
பேருமா.
ஆ
நீ சொல்லுவியா?
என்ன மாதிரி நல்ல பேர் எடுக்கணும்.
அப்படி எப்படி நீங்க நல்ல பேர் எடுத்திருக்கீங்க?
நல்ல பேர் எடுக்கணும். நடுத்தெருவில் பூந்து நாலு ஊட்ட கொளுத்தணும். ஆமாம்மா, நீ ஒன்னா ஊட்ட கொளுத்திட்டு அந்த தெரு வழியா மறுபடியும் வந்து பாரு.
ஆ
அந்த தெரு வழியா வரும்போது பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க பாத்தியா?
ம், என்ன சொல்லுவாங்க?
இந்த போறான் பாடுறா வீடு கொளுத்தி.
ஆ, அவ்வளவு பேர் நல்ல பேரு.
ஆமாம்மா.
ஆ ஆ
உடனே எனக்கு ஒரு ரெண்டு பசங்க பிறக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடடா, அவ்வளோ பெருமை.
ஆ அந்த பசங்க அப்படி வருவானுங்க. வரும்போது இது யாரா பசங்க, உனக்கு போறானுங்க, அவனுக்கு கல்யாணம் மாட்டேங்குது, யாருமா அப்படின்னு கேட்ட உடனே வீடு கொளுத்தி பையன்டாமா, வீடு கொளுத்தி மாமா. ஆ அப்படியே ஒரு பத்து வீடு ஆகும்.
ஆ ஆ
இது என்னடா பத்து வீடு மட்டும் தனியாக்குது?
அப்படின்னு கேட்டா
ஆ இது என்னடா பத்து வீடு தனியாக்குது, என்னடா விஷயம் அப்படின்னா, இந்த ஒரு தெருவா வரக்குது, என்னடா விஷயம் அப்படின்னா, இது வீடு கொளுத்தி தெருவு
ஆ ஆ ஆ ஆ வீடு ஓட்டு தெருவே ஆகி போச்சு.
தெருவு அப்படியே ஒரு ஊர் ஆகும்.
ஆ ஆ ஆ
ஆ பேர் அப்படியே ஏட்டுல வந்துடும்.
கேட்டுங்கய்யா.
கூகுள்ல போட்ட உடனே வருமா?
அட நான் தான் இருக்கு பண்றேன்.
ஊடு கோல்த்தி ஊரு.
ஆ இப்போ நிறைய பேர் ஊரில் கூட இருக்குது, அவங்க வீடு கொத்தி விடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் அப்படி தான் வந்ததா பேர்.
ஆ
அப்படி இருக்கப்படாது.
யா
நாடு போற்ற நல்லவராக வாழ வேண்டும், உலகம் போற்ற உத்தமராக வாழ வேண்டும்.
ஆ ஆமா.
நல்ல பெயர் எடுக்க அதிக நாளாகும். கெட்ட பெயர்னா ஒரு வினாடி நேரத்துக்குள்ளே பேர் கெட்டுவிடும்.
ஆ
அதுதான் அந்த மரியாதை போச்சுன்னு சொன்னா, நான் சொன்னார சொன்ன பாரு, சுடுகாட்டுக்கு போகும் வரை அது மறையவே மறையாது.
ஆ என்னண்ணா? ஆ நான் காலைல கொண்டா போய் தான் வந்தேன் சுருக்காட்டுக்கா.
என்னத்துக்கு என்னத்துக்கு போற?
ஆ சும்மா போனா போய் போய் போக பார்த்துட்டு வந்தான்.
பாத்ரூமுக்கு
அது இல்லை.
ஆ
தன்னுடைய ஆக்கியாய சரீரத்திலே இருந்து உயிரானது பிரிந்து கொண்டு போய் வைக்கும் வரை, சுடலை என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் கொண்டு போய் வைக்கும் வரை அது மறையாது.
ஆ ஆமா. ஆ ஆ
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீ உடனே அவன் என்னடான்னா ஓய்சாக்கு புத்தார என்றான் அவன். அதுவே போ.
தெரியுமா நீ சொல்லு, என்ன என்ன மணில மாட்டேங்கிறா?
ம், இது என்ன மணி?
இதுவா?
மாதா கோயிலுக்கு ஜபம் பண்ண போகிறா.
ஆ மாதா டேய் மாதா கோயிலுக்காடா போட்டு
என் இழப்பம் உனக்கு பழப்பம் போட்டு எழுதாடா.
பெரியமா அவுத்து விடுறாங்க பேரு.
இந்த சபை இருக்கிறதே, இது எப்பேற்பட்ட சபை?
ஆ இதுவா கூத்தாடுற இடம் தான், தூங்குறாங்க எல்லாம்.
ம், எப்பயுமே இன்னைக்கு நாடகத்துல கொஞ்சம் குறைவா தான் இருக்கும்.
ஏன் அவங்க இங்க வந்து தூங்குறாங்கன்னு கேளு.
ஏன்?
வீட்டுல இருந்தா ஒரே வேக்காடா இருக்குதான்.
ஆ
இந்த எட்டு நாள் திருவிழா வச்சுக்கிறாங்க, கரண்ட் பில்லாவது மீதி ஆகணும், இப்படி வந்து படுத்து தூங்குறாங்க போது போக.
ஆ நாடகம் பார்க்க வரல. இப்ப சும்மா நாடகம் இல்லாத நேரத்துல வந்து படுத்திருப்பாங்களா இங்க?
அப்ப யாரு இங்க வருவாங்க?
அப்புறம் ஏன் சொல்றீங்க?
நாய் மூத்திரம் பெய்யும் அந்த இடத்துல.
திருவாயூர் சிவனாட்டம் பொருந்திய சபை.
ஆ
இந்த சபையின் கண் முன்னில்ல நான் வந்திருக்கிறேனே.
ஆமா வந்துதாம்மா, நான் வச்சுக்கிறேன். எந்தல வச்சுக்கிறேன், அப்புறமா தரேன்.
எதுல ஒருத்தர் வைக்கிறேன்?
என் தலைமுடியில வச்சுக்கிறேன்னா.
அகம் பிடிக்காத, அகம் பிடிச்சவன ஆறு அடிச்சு போன்னு சொல்லுவாங்க.
ஆஹா ஒரு ஆடு கூட அடிச்சு போகுது, பூரா போட்டோ விட்டுங்குது.
யாருக்கிட்ட பேசினாலும் ஒரு வயசு வித்தியாசம் வச்சு யாருக்கிட்ட பேசுறோம், பெரிய மனுஷால்கிட்ட எப்படி பழகணும், சின்னவங்க கிட்ட எப்படி பழகணும் தெரிஞ்சு பேசு.
சரிம்மா.
எல்லாத்துக்கும் பிள்ளைங்க பையன் ஆட்ட வயசு இல்லாத பேசி கிடக்காத. அதான்.
ஐயா என்னம்மா கண்ணாடில கண்ணு உரிச்சிட்டு என்ன நீ?
ஆமா, இந்த கண்ணு உரிக்க மாட்டாங்களா? வயசானா கண்ணு உரிக்க மாட்டாங்க, கண் தெரியலன்னா உரிச்சுதான் ஆகணும். லட்சுமணாட்டம் பொருந்திய சபை.
ஆமா.
இந்த சபையின் கண் முன்னில்ல நான் வந்திருக்கிறேனே, என்னை உற்று நோக்கி பார்த்தால் உனக்கு விளக்கம் யாருன்னு தெரியுதா?
ஆ ஆ ஆ தெரியலம்மா, நீ இன்னும் குளிருக்கு போயிட்டீங்கிற மாதிரி போயிட்டீங்கிற, யாரு என்னன்னு தெரியல, பார்த்தா தெரியும்.
ம், குளிருக்கு இப்ப நான் போயிட்டு வந்துக்கிறேன்.
ஆஹா
பார்வையே சரியில்லடா, நல்ல பார்வை பார்க்கலடா.
ஏன் என்ன?
ஆமா, திருட்டு பையன் பார்வை தான் பார்த்துங்கிறியே தவிர நல்ல பையன் பார்வை.
ஐயோ நான் திருட மாட்டேம்மா, திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன்.
ம்,
ம்
எங்கள் நாடு இருக்கிறது என்ன நாடு தெரியுமா?
தெரியலம்மா.
அத்திமா நகரம், அகஸ்தனாபுரி பட்டணம்.
அத்திமா நகரம். ஆ
சேர சோழ பாண்டியருக்கு சமம் பொருந்திய முத்தரசர்கள் யார் யாரு?
ஆமா. யார் யாரு?
எங்கள் பெரிய மாமா திருதராட்டிதர் ஒன்று, பாண்டு மகா சக்கரவர்த்தி இரண்டு, விதுர மன்னர் மூன்று.
ஆ ஒன்று, ஆ ஆ
இது எந்த விதத்துல நாய் நீ பண்றது?
என்ன?
குழந்தை வச்சுக்கின்னு சாப்பிடுது, வேற கத்தி தூக்குறது. நீ என்னடானா அத்தை புடிங்க பிச்சை எடுத்தா பெருமாள் அத்தை புடுங்குச்சா அனுமார். உண்மை குறா குறான். ஐயோ ஐயோ, போய் போன தேவருக்கு கதறவங்க. அப்படி முத்தரசர்கள் யார் யார் என்றால் திருதராட்டித மன்னர் ஒன்று, பாண்டு மகா சக்கரவர்த்தி இரண்டு, விதுர மன்னர் மூன்று.
ஆ மன்னர் ஒன்று, இரண்டு. ஆமா.
முத்த அரசர்கள்.
ஆ ஆ
அந்த முத்த அரசர்களிலே நடுவுரு நாயகராக விளங்கக்கூடிய என்னுடைய கணவர் பெயர் என்ன தெரியுமா?
ஆமா. என்ன பேருமா?
பாண்டு மகா சக்கரவர்த்தி.
நல்ல மனுஷமா அவரு.
பாத்துக்கிறியா?
ஏது அவர் எங்க நான் வர்றதுக்குள்ள போட்டாரு அவரு.
எங்க போட்டாரு?
ஆ சேம்பருக்கு போய்க்கிறாரு இப்ப.
போட்டாரு எந்த பாண்டு சொல்றது?
ஆ ஏமா?
டேய் பானாண்டா, நான் சொல்றதை கேளு.
ஆ
நீ உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரு அக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நான் கேட்கல, புரியுதா? பாண்டு மகா சக்கரவர்த்தி என்னுடைய கணவருடைய பெயர்.
ஆமா.
அதனால நான் இப்ப எப்படி எந்த கோலத்தோடு இருக்கு, அவருக்கு மனைவி, என்னுடைய பெயர் குந்தமாதேவி.
மனைவி. ஆ ஆ உங்க வீட்டுக்காரர் எல்லாம் ஏரி வேலைக்கு எடுத்து போறாங்களா?
என்னத்தா
பாண்டியா
எந்த பாண்டா? டேய் நாதா, எத்தனை ஜாதிகிட பிறந்திருப்ப நீ?
ஏ
நல்ல பேச்சே பேச மாட்டாமா இவன். அப்படி பாண்டு மகா சக்கரவர்த்தி மனைவி குந்தமாதேவின்னு சொன்னீங்களே, இப்ப என்ன உற்றுப்பாரு, நான் எப்படி இருக்கேன்னு.
ஆமா. அவன் ஒன்றும் தெரியலம்மா. என்னம்மா இப்படி இருக்கிறீங்க நீங்க? ஏமா என்ன விஷயம்? என்ன என்ன விபத்துலாம் வச்சுக்கிறீங்க?
இப்ப என்னுடைய கணவர் இல்லை,
ஐயோ பாவத்து. ஆ
இறந்து விட்டார்.
இருந்துட்டாரா? ஆ
ஏன் இப்படி இருந்தார் கேளு.
ஏன் எப்படிம்மா அது எனக்கு என்ன தெரியும்?
எங்களுக்கு இரண்டு மனைவிமார்களின் கணவருக்கு குந்தமாதேவி நான் ஒன்று, தங்கை மத்தாதேவி இரண்டு.
ரெண்டு பொண்டாட்டி, குந்தமாதேவி ஒன்று. ஆமா சப்பாத்தரா.
அப்படி இரண்டு பேரும் திருமணம் முடிந்த உடனே என்ன கானகத்திற்கு எங்க வீட்டுக்காரர் வேட்டையாடுவதற்கு சென்றார் இல்லையா?
ஆ ஆ முடிந்தது. சரி. ஆ ஆ
அப்படி செல்லும் பொழுது நாங்கள் இருவரும் என்ன செய்தோம்?
ஆ ஆ
மன்னா, நாங்களும் வருகின்றோம் கானகத்துக்கு, எங்களை யாரு அழைத்து போய் காட்ட போறாங்க?
நாங்களும் வரோம். நாங்கள் வீட்டில் இருந்து என்ன பண்ண போறோம்? ஆ நீங்களே போறீங்க, நானும் வரோம்.
நீங்க ஏன்னா அந்த வில் பயிற்சியிலே கொஞ்சம் சிறப்பான ஆளு.
ஆ அவரு.
ஆமா, அது போல அப்படி சிறப்பு மிகுந்த ஆள்.
ஆ உண்மைதாம்மா. ஆ
அப்படின்றதுனால கணவர் போறாரு, நமக்கு பயம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களா கூட நாங்க ரெண்டு பேரும் வரோம், எங்களுக்கு அந்த வேட்டையாடுற இடத்துல கானகத்தை காட்டிட்டுன்னு வாங்க அப்படி என்று சொன் கேட்டோம்.
ஆ ஆஹா. சரி.
கேட்டதற்கு மறுத்து பேசினார்.
ஆ ஆஹா.
அம்மா நீங்கெல்லாம் பொம்பளைங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
வரக்கூடாது ஆ
நாங்க கேட்கல இந்த பாவிங்க.
கேட்கல. ஆ
நீங்க எங்க எங்க வீட்டுக்காரர் நீங்க தான் இருக்கிறீங்கல்ல, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி நாங்க அடம்பிடித்து நாங்க வரோம்னு சொன்னதுனால சரி வாங்கன்னு சொல்லிட்டு ரதத்திலே அமர்த்தி அழைத்து போனாங்க.
ஆ பயம் ஆ ஆ ஆ சரி போனீங்க.
ஆமா, காட்டகத்திலே சென்று வேட்டையாடுகிற பொழுது அங்கு அமுதந்தி மகாமுனிவர் என்று ஒரு பெரிய தவரிஷி.
ஆ ஆ ஆமா. முனிவரே.
ஆமா, அவருடைய ரிஷி பத்தினி அவங்க அந்த அம்மா, அவங்க வீட்டம்மா, அவங்க இரண்டு பேர்களும் என்ன அவர் நிஷ்டையிலே அமர்ந்தாரே ஆனால் எப்பொழுது நிஷ்டை கலைகிறதோ, அந்த தவங்கள் எப்பொழுது முடிகிறதோ அது வரையிலே கண் விழித்து பார்க்க மாட்டாராம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ கலைகிறதோ, முடிகிறதோ, ஆ ஆஹா.
அது வரையில அந்த அம்மா அவங்க வீட்டுக்கார அம்மா வந்து பக்கத்திலேயே பாதுகாப்பாக காவல் இருக்கணும்.
காவல் இருக்கணும். ஆ
அவங்க கேட்கிற பொருள் கையை காட்டும் போது அது எடுத்து கொடுக்கணும்.
ஆ அது பொருள்.
ஆமா, பூஜைக்குண்டான பொருள்.
ஆ ஆமா.
இதையெல்லாம் அந்த அம்மா செய்துகிட்டு இருக்கும்பொழுது அவர் நிஷ்டையில இருந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ என்ன காலம்?
அப்ப என்ன காலம்?
எனக்கு என்ன தெரியும்?
வசந்த காலம்.
வசந்த காலம் என்றால் ஆ
வசந்த காலம் என்றால் இப்போது சித்திரை மாசம் பிறந்துருச்சு.
ஆ
இந்த இலைகள் எல்லாம் உதிர்ந்து இலைகள் மறுபடியும் துளிர் விட்டு அப்ப காத்தடிச்சா எப்படி இருக்கும்?
உதிர்ந்து ஆஹா சிலு சில்லுன்னு இருக்கும்.
அதுக்கு பெயர் வசந்த காலம்.
வசந்த காலம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த பறவை இனங்கள் பட்சி இனங்கள் எல்லாம் என்ன செய்ததா அம்மரத்திலே அமர்ந்து அதாவது தன்னுடைய மனைவி குழந்தைகளோடு, கணவன் மனைவியாக குழந்தைகளோடு பெண்டு பிள்ளைகளோடு கூடி குழாவி கொண்டிருந்ததாம்.
ஆ ஆமா. என்ன பண்ணுச்சா? அமர்ந்து ஆ ஆ சரி.
அப்படி இருக்கும் பட்சத்திலே இந்த அம்மா என்ன பண்ணாங்க, தனியா உட்காந்துக்கிறாங்கல்ல, அப்பதான் இது மரத்துங்களே உற்று பார்த்து இருந்தாங்களாம்.
ஆ ஆ சும்மா உட்காந்து இது பண்ண பாத்து பிறகா பாத்துங்கிறாங்க.
அப்படி பார்த்திருக்கும் பொழுது இந்த பறவை இனங்கள் எல்லாம் கணவன் மனைவியாக உறவு கொண்டு விளையாடுகிறது அப்படின்னு, நம் கணவர் இப்ப நிஷ்டையிலே இல்லை என்றால் நாமளும் கணவரோடு உறவாடலாம், சிற்றின்ப வாழ்க்கையில ஈடுபடலாம் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு அந்த ஆசை அப்பொழுது நினைச்சு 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 மனசு ஏங்கி கொண்டிருந்தாங்களாம்.
ஆ விளையாடுகிறது ஆ ஆ ஆ உறவாடலாம், ஈடுபடலாம் ஆ சரி.
எப்பொழுது நிஷ்டை கலையும், எப்பொழுது நிஷ்டை கலையும் அப்படின்னு இருக்கும் பொழுது அவர் நிஷ்டை கலைந்த பிறகு கண்விழித்து பார்த்தாராம் அமுதந்தி மகாமுனிவர்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
பக்கத்திலே மனைவி அமர வைத்தோமே, இவர் காட்டிலே இருக்கும்படிய மிருகங்கள் எல்லாம் என்ன ஆபத்து, அதுங்களால என்ன ஆபத்து மனைவிக்கு நேர்ந்து விட்டதோ அப்படி என்று பார்க்கிற பொழுது இந்த அம்மா தனியா உட்கார்ந்து இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
பெண்ணே, உனக்கு ஒன்றும் ஆகவில்லையா? உனக்கு பயம் என்பது இல்லையா? எந்த மிருகமும் வரலையா? உனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையா அப்படின்னு கேட்டாங்க.
அப்படின்னு கேட்டாரு. ஆ ஆ ஆ ஆனால் ஒன்று.
எதுவும் இல்லை சுவாமி, நல்லாதான் இருக்கிறேன் அப்படின்னா. ஆனால் ஒன்று அப்படின்னாங்களாம் அந்த அம்மா.
ஆ ஆ
என்ன ஆனால் ஒன்றுன்னா இக்கு வச்சு பேசுறியே, அது என்ன கருத்து, என்ன காரணம் என்று கேட்ட உடனே, இந்த பறவைகள் எல்லாம் இப்படி கணவன் மனைவியாக உறவு கொண்டிருக்கிறதை பார்த்தால் ம் ஆமா ஆமா இருக்கிறது.
என்னம்மா இது? ஆ கைகாட்டி சொல்றாங்க அங்க பாருங்க, பறவை எல்லாம் கூடி சுவிக்கிறது, உல்லாசமா இருக்குது. ஆ
அதனால அதையெல்லாம் பார்க்கிற பொழுது அந்த எண்ணம் எனக்கும் வந்து விட்டது.
ஆஹா ஆ அது போன்று நாமளும் இருக்கலாம்.
என்ன எண்ணம்? சிற்றின்ப ஆசையிலே உறவு, கணவன் மனைவி உறவு கொள்ள வேண்டும் அப்படி என்று அந்த அம்மா சொன்ன உடனே என்ன செய்தாராம்?
ஆ ஆ ஆஹா சொன்ன உடனே ஆ ஆ ஆ
அது ஒரு நேரத்துல, அம்மா இதுவே பகல் காலம், மனிதருக்கு உறங்குவதற்கும் கணவன் கணவன் மனைவி உடலுறவு உடலுறவு கொள்வதற்கும் இரவு என்று கடவுள் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறார்
பகல் காலம், ஆ ஆ ஆ இரவு ஒன்று பகல் ஒன்று ஏற்படுத்தியிருக்கின்றார்.
இல்லையா?
ஆ
பகல் காலத்தினாலே கணவன் மனைவி உறவு உடலுறவு கொள்ளக்கூடாது,
உணர்ச்சி செய்தோமானால் ஆ ஆ ஆ
உடலுறவு கொள்ளக்கூடாது அப்படி என்று மறுத்து பேசினாராம்.
ஆமா.
ஆனால் சிந்தித்து பார்த்து நம் ஒரு மனைவி கேட்டதை அந்த ஆசைக்கு நாம் இணங்கவில்லை என்றால் அவள் மனம் வேதனை அடையுமே அப்படி என்று மனதிலே கருதி அவர் என்ன சொன்னாராம்?
ஆ பார்த்து ஆ என்றால் ஆ கருதி ஆ
அப்படி நாம் உறவு கொள்ள வேண்டுமே ஆனால் நான் ஒரு ஆண்மானாகவும் நீ ஒரு பெண்மானாகவும் உருவெடுத்து நாம் உடல் உறவு கொள்ளலாம் அப்படி என்று தெரிவித்த உடனே என்ன செய்தாங்க?
ஆனால் ஆ ஆ உருவெடுத்து உணர்ச்சி செய்யலாம்னு சொன்னாங்க. ஆ ஆ ஆ புதர், ஆ
பக்கத்திலே ஒரு புதர், எது புதர், அந்த புதரிலே ஆண்மானாகவும் பெண்மானாகவும் இரண்டு பேரும் உடலுறவு கொண்டிருந்தார்களாம்.
சரி.
அப்படி கொண்டிருக்கும் பொழுது என் கணவர் வேட்டைக்கு சென்றார் அல்லவா?
ஆ ஆ ஆ
இது பார்த்தா அந்த புதரிலே இருந்து ஏதோ சத்தம் கேட்கிறது, அசைவு தெரிகிறது, அது என்னமா இருக்கும், இங்கதான் மிருகம் இருக்கிறது அப்படி என்று பானத்தை பூட்டி அடித்தாரா என் கணவர்.
ஏதோ ஒரு அசைவு ஆ ஆஹா இருக்குது. ஆ ஆ
பானத்தை பூட்டி அடித்த உடனே ஐயோ அப்பா என்று மனித குரல் வந்து, ஏன்னா அந்த பானமானது அந்த உடலிலே சென்று தைத்த உடனே அந்த உருவங்கள் மாறிவிட்டது.
ஆஹா மனித குரல் வாசை. ஆ ஆ மாறி போச்சு.
அப்படி குரல் கொடுத்த உடனே மிருகம் என்று தானே நாம் பானத்தை போட்டோம், இங்கே பார்த்தா மனித குரல் கேட்கிறது அப்படி என்று ஓடி பார்த்தாராம்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி பார்த்த பொழுது இவங்க அமுதந்தி மகம் மகாமுனிவரும் அவருடைய மனைவியும் இப்ப இருக்கும்போது பானமானது அமுதந்தி மகாமுனிவர் மார்பிலியை தைத்து உயிர் போகும் நிலையிலே கொத்து உசுரும் கொல உசுரும் ஐயோ அப்பா ஐயோ அப்பா அவருடைய திருவடி காலிலே விழுந்து, ஐயா மிருகம் என்று நான் பானத்தை போட்டுவிட்டேன், நீங்க பார்த்தா உங்கள் உடலில் தைத்து விட்டது, என்னை மன்னித்து விடுங்கள், பெரும் தவறு செய்து விட்டேன் அப்படி என்று மன்னிப்பு கேட்ட பொழுது, பாண்டு மன்னா, எப்பொழுது நாங்கள் கணவன் மனைவி உடலுறவு கொண்டிருக்கும் பொழுது மறைமுகமாக நின்று பானத்தை எய்து இந்த மான் என்ன பண்ணுச்சு உடனே அப்படியே கூட வேட்டையாட மான் போய் என்ன பண்ணும்?
ஆ ஆ ஆ தைத்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆமா மன்னா ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் பண்ணாது.
எதனா பயிர் சேதம் வருமா?
ஆஹா ஆஹா. ஏங்க மத்தளக்கார போட்டிக்காரா யூரின் போகிறவங்க போவாங்க, டீ கடைக்கு போவாங்க போவாங்க.
அதனால முடிச்சிடறான்.
ஆ
நான் சொல்லிட்டு தானே போனோம் வந்ததா, அதனால வேண்டி அப்படி
ஆ
தூக்கம் போறாருப்பா.
என்ன
அவன் போக சொன்னாப்புல தம்பி.
உன்னை வச்சுதான் நான் பேசுறேன்.
ஏமா மத்தளத்தை எடுத்து போய் விற்க போறான் இப்ப.
அதனால வேண்டி அப்படி உடலுறவு ஒன்றிருக்கும் பொழுது இப்ப பானத்தை போட்டு என் உயிரை சேதப்படுத்தினாய் அல்லவா?
ஆ ஆமா.
ஆனால் உனக்கு சாபத்தை கொடுக்கிறேன்.
ஆ ஆ
ஏனென்றால் என்னை உன் என்னை போல் நீ உன் மனைவியோடு உடலுறவு கொள்ளும் பொழுது உன் சிரமானது வெடித்து சாக கடவுது.
ஆ ஆ அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டாரு. நீ புணர்ச்சி செய்யும் போது செத்துருவ, உன் பொண்டாட்டி கூட சேரக்கூடாது.
ஆமா ஆமா, அப்படி என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ ஆ
அது மறுபடியும் என்ன செய்தார்கள்?
ஆ ஆ
வீட்டிற்கு வந்து சாபம் தலைக்கு மேல் இருக்க, அமுதந்தி மகாமுனிவர் கொடுத்த சாபம் தலைக்கு மேல் இருக்க, இதை சிந்தனை செய்யாமல் சில காலம் கழித்து சிந்தனை செய்யாமல் படிக்கு என்னுடைய தங்கையாகிய மத்ராதேவி
இருக்க ஆ தலைக்கு மேல இருக்க ஆ ஆ ஆ
அவள் ஒரு அறியாத பருவ பெண்ணாக குளித்து விட்டு நல்லா பூவும் பொட்டும் வச்சுக்கின்னு அழகா ட்ரெஸ் பண்ணிக்கின்னு அழகா ட்ரெஸ் பண்ணின்னு வந்தா என்ன பண்ணுவ?
ஆ ஆமா. ஆ ஆமா. அவங்க தக தகன்னு மினுக்குறாங்க. என்ன பண்ணுவாங்க எனக்கு என்ன தெரியும்?
நீ என்ன நீ என்னடா பண்ணுவ பிள்ளைக்கா?
ஏண்டா என்னடா பண்ணுவாங்க? வாடா டேய் வாடா,
அங்கே போறாங்க.
என்ன பண்ணுவாங்கன்னு சொல்றான்.
அப்படி ஆசை வந்து விட்டதா என் கணவருக்கு மனைவியோடு சேர வேண்டும் அப்படி என்று இந்த சாபத்தை மறந்து விட்டார்.
ஆமாம். ஆ மறந்து விட்டார்.
மறந்து என் தங்கையோடு சேர்ந்த பொழுது அங்க கொடுத்த சாபம் பலித்து விட்டது.
ஆமாம், பழித்து விட்டது.
உயிரானது பிரிந்து போய்விட்டது.
ஆ பிரிந்து போய்விட்டது.
பிரிந்து போன உடனே தங்கையானவள் என்ன செய்தாள்?
ஆமாம். ஆ
அப்படி ஒரு நம்முடைய கணவரை இழந்து விட்டோமே, இந்த சிற்றின்பை ஆசையால் அல்லவோ இப்பேற்பட்ட இடரானது வந்தது, ஆபத்து வந்து விட்டது அப்படி என்று இனிமேல் நாம் உயிரோடு இருக்கப்படாது.
ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ இருக்கப்படாது.
எப்பொழுது நம்முடைய கணவர் இருந்தாரோ அவரோடு நாம் உடன்கட்டை ஏற வேண்டும், அவரோடு போய் சேர்ந்து விழுந்து உலகத்துல வாழக்கூடாது அப்படி என்று தங்கையானவள் உடல் உடன்கட்டை ஏறினாளாம்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்மா. ஆமாம்.
ஆமா, அப்பொழுது உடன்கட்டை ஏறுவதற்கு முன்னதாக அந்த குழந்தை, அவளுக்கு இரண்டு குழந்தைகள்.
ஆ ஆமாம். இரண்டு குழந்தைகள்.
யாருக்கு?
ஆ உங்களுக்கு.
தங்கைக்கு.
ஆமாம்.
எனக்கு எத்தனை குழந்தைகள்?
உங்களுக்கு எத்தனைம்மா?
மூன்று குழந்தைகள்.
உங்களுக்கு மூணு.
தருமன், வீமன், அர்ஜுனன் நான் என்னுடைய பிள்ளைகள்.
ஆ வீமன், ஆ ஆமாம்.
அவளுக்கு நகுல சகாதேவர் இரண்டு பேர்.
ஆமாம்மா.
இவன் என்ன செய்தா தெரியுமா?
என்னம்மா?
அந்த இரண்டு பிள்ளைகளையும் என் கரத்திலே பிடித்து கொடுத்து, அக்கா உனக்கு மூன்று பிள்ளை என்று நீ அதோடு நின்று விடக்கூடாது, இந்த இரண்டு பிள்ளையும் சேர்த்து மொத்த ஐந்து பிள்ளையும் நீ பெற்ற பிள்ளையாக வளர்த்து வர வேண்டும்.
ஆமாம். பிடித்து கொடுத்து ஆ ஆமாம். சேர்த்து வளர்த்து வர வேண்டும்.
இருதாய் மக்களாக இருந்தாலும் ஒரு தாய் மக்களாக வாழ வேண்டும்.
ஆமாம்.
அப்படி என்று பிள்ளைகளை காப்பாற்றுவது உன்னுடைய பொறுப்பு அப்படி என்று கைப்பிடித்து கொடுத்துவிட்டு அவர் உடன்கட்டை ஏறினார்.
ஆமாம். ஆமாமா. ஆமாம்.
அதன் பிறகு என்ன நேரம் அப்பலாம் வீட்டுக்கு இட்டு வந்து பசங்க சின்ன சின்ன வயசு இல்லையா, அதனால ஒன்றும் அதுங்களை எப்படி காப்பாற்றுவது அப்படி என்று கஷ்டப்பட்டு பாதுகாப்பு கண்ணும் கருத்துமாக பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று வளர்த்து இந்த ஐந்து இருதாய் பிள்ளையா இருந்தாலும் ஒரு தாய் பிள்ளையாக ஐந்து பிள்ளைகளையும் நல்ல முறையோடு வளர்த்து வந்திருக்கிறேன்.
ஏ ஆமாம். ஏ ஆமாம். ஏ ஆமாம். ஏ ஏ ஆமாம். வளர்த்து வந்தீங்க, வளர்த்து வர்றீங்க.
சரியா?
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் நீ எங்கிருந்து வர?
ஏ அவர்தான்.
ஆ?
ஏமோ எங்கடா அம்மா கூட்டின்னு வரலடா.
கூப்பிட்டாரு இருடா.
அப்படியாக குழந்தைகளை வளர்த்து வந்து இந்த ஐந்து செல்வங்களையும் என்னுடைய மகனாக வளர்த்து வருகிறேன்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நீ எங்க இருந்து வர?
ஏ உங்க பெரிய மகன் தர்மராஜா தான் கூப்பிட்டாருங்க, கூப்பிட்டாரு.
கூப்பிட்டாங்களா? அப்படி சொல்ல வேண்டியது தானே.